வணக்கம். தனுசு ராசி மூலம் நட்சத்திர சனி பெயர்ச்சி பலன்கள் 2025 முதல் 2027 வரை. வருகின்ற 29ஆம் தேதி மார்ச் மாதம் 2025 சனி பகவான் பெயர்ச்சி பெறுவார். சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியாக மூல நட்சத்திரக்காரர்களுக்கு பெயர்ச்சி பெற்று அமர்வதால் எத்தகையான நற்பலன்கள், எத்தகையான தீய பலன்கள் என்பதை சிறு விளக்கமாகவே பார்த்து விடலாம். மூலம் நட்சத்திரம் கேது பகவானின் ஆதிக்கம் நிறைந்த நட்சத்திரம். எப்பவுமே கேது பகவானின் நட்சத்திரம் என்றாலே அவர்களுக்கு புத்திசாலித்தனம் அதிகமாக இருக்கும். ஆனால் கோபங்கள் கொஞ்சம் அதிகமாக இருப்பதினால் நல்லது கூடி வரும்போது தன்னுடைய கோபத்தால் அதை அவர்களே நாசம் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையாகவே சில காலகட்டங்களில் மாறிவிடும். இதற்கு காரணம் கேது பகவானின் நட்சத்திரம் மட்டுமல்ல, உங்களுக்கு ஆரம்ப தசா கேது தசா, அதற்கு பிறகு சுக்கிர தசா, சுக்கிர தசா முடிந்தவுடன் சூரிய தசா, சந்திர தசா, செவ்வாய் தசா, ராகு தசா என்று தசாக்கள் மாறிக்கொண்டே இருக்கும். இந்த தசாக்கள் மாறும்போது அந்த தசாவை நடத்தக்கூடிய கிரகமாகப்பட்டது பாதகமாக இருந்தால்தான் இவர்கள் கோபக்காரர்களாக, கோபத்தால் குணம் கெட்ட மனிதர்களாக மாறக்கூடும். அந்த தசாவாகப்பட்டது இவர்களுக்கு மிகவும் வலிமையாக அமைந்துவிட்டால் கோபம் என்பது இவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆயுதமாகவே செயல்படும். எப்பவுமே கேதுவின் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புத்திசாலித்தனம் மட்டுமல்லாமல் மற்றவர்களை எப்பொழுதுமே அவர்கள் செய்கின்ற தவறை உடனுக்குடனாக சொல்லக்கூடிய மனிதர்களாக இருப்பது இந்த கேதுவின் நட்சத்திரத்தில் பிறந்த மூல நட்சத்திரக்காரர்கள். இவர்களுக்கு இந்த சனி பகவான் பெயர்ச்சி பெற்று அர்த்தாஷ்டம சனியாக அமரும்போது குரு பகவானும் பாதகமாக அமருவார். ராகு கேதுக்கள் உங்களுக்கு நல்ல நிலையில் அமருவார்கள். ஆனால் எத்தனை கிரகங்கள் நல்ல நிலையில் அமர்ந்தாலும் உங்கள் சொந்த ஜாதகத்தில் லக்கினத்திலிருந்து அமர்ந்திருக்கக்கூடிய கிரகங்கள், அந்த கிரகங்கள் நடத்தக்கூடிய தசாவானது நல்ல நிலையில் இருந்துவிட்டால் ஏழரை சனி, அர்த்தாஷ்டம சனி, அஷ்டம சனி, கண்டக சனி, இப்படி சனி பகவான் கெடு பலன்களை அதிகமாக தரக்கூடிய ஸ்தானங்களில் அமர்ந்தாலும் பெரிதளவு பாதகம் இருக்காது. ஆனால் இதே கிரகங்கள் தசாவாக நடத்தும்போது பாதகமாக அமர்ந்துவிட்டால் ஏழரை சனி வரும்போது பல வகையான இன்னல்களும், ராகு கேதுக்கள் தவறான இடத்தில் இருக்கும்போது நம்பிக்கை துரோகங்களும் கஷ்டங்களும் நஷ்டங்களும் துன்பங்களும் அவமானங்களும் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் 2025 முதலில் சனி பகவான் பெயர்ச்சி பெறுவார். 2 மாதங்கள் கழித்து குரு பகவான் பெயர்ச்சி பெறுவார். குரு பகவான் பெயர்ச்சியான சில வாரங்களிலே ராகு கேதுக்கள் பெயர்ச்சியும் உண்டு. இந்த கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை சமமாக பார்த்து சொன்னால்தான் பலன்கள் என்பது முற்றிலும் உங்களுக்கு உதவியாக இருக்கும். அர்த்தாஷ்டம சனி என்றால் என்ன? அஷ்டம சனியில் பாதி. அது மட்டும் இல்லாமல் அர்த்தாஷ்டம சனி என்பது உடல் நலத்தில் பாதிப்பு, குடும்பத்தில் பிரச்சனை, தாங்க முடியாத தொல்லை, ஏற்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பாதகம், இப்படியெல்லாம் மாறி மாறி சொல்லிக்கொண்டே இருக்கலாம். உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் சனி பகவான் பெயர்ச்சியான 2 மாதங்களில் பெயர்ச்சி பெறுவார். உங்கள் ராசிக்கு 7ஆம் பாவத்தில் அமருவார். இப்பொழுது 6ஆம் பாவத்திலிருந்து உறவு சிக்கல், உறவுகளால் சிக்கல், நண்பர்களும் எதிரிகளாக மாறுவது, பொருளாதாரத்தில் பின்னடைவை சந்திப்பது, வீடு மாற்றம், இடமாற்றம், இருக்கின்ற தொழிலில் மாற்றங்களும், வருமானத்திற்காக பல ஊர்களில் சுற்றி பணத்தை சம்பாதிப்பது, சம்பாதித்த பணமும் உங்களுக்கு உங்களுடைய தேவைகளுக்கு குறைவாகவே கிடைப்பது, கடுமையான உழைப்பும் அலைச்சலும் மன உளைச்சலும் நம்பிக்கை துரோகங்களும் உறவுகளால் ஏற்படக்கூடிய பாதகங்களும் மாறி மாறி நடந்து கொண்டிருந்ததுக்கு காரணம் குரு பகவான்.
ஆறாம் இடத்திலிருந்து மிகப்பெரிய ஒரு ருணரோக சத்ருஸ்தானத்தை பலமாக கொடுத்து சிக்கல்களை கொடுத்து வந்தார். ஆனால் அர்த்தஷ்டம சனி என்பது சனி பகவான் நான்காம் இடத்திலிருந்து சுகஸ்தானத்தை பாதிப்பது. சுகஸ்தானம் எப்படி பாதிக்கும்? சுகஸ்தானம் பாதிக்க வேண்டுமென்றால் உங்களுடைய தசா முழுமையாக கெடு பலன்களை தருகின்ற கெட்ட இடங்களில் அமர்ந்த கிரகங்களாக இருந்த தசாவாக நடத்தினால்தான் முழுமையான பாதக பலன்களை அள்ளி கொடுக்கும். குரு பகவான் பெயர்ச்சி ஆவதற்கு 2 மாதங்களுக்கு முன்பதாகவே சனி பகவான் பெயர்ச்சி ஆவதினால் உடனுக்குடனான நற்பலன்கள் என்பது அவ்வளவு எளிதில் கிடைத்து விடாது. தூக்கமில்லாத தன்மை, கடின உழைப்பு, அதிகப்படியான வேலை சுமை, அதிகப்படியான எதிரிகளால் தொல்லை, உறவுகளால் சிக்கல், வியாபாரத்தில் பல வகையான போட்டி போராமை, எத்தனையோ துன்பங்களை மாறி மாறி கொடுத்து கொண்டே இருக்கும். ஆனால் குரு பகவான் பெயர்ச்சியானவுடன் சனி பகவானின் எத்தனை கெடு பலன்கள் இருந்தாலும் அத்தனையும் குரு பகவானின் பார்வையால் கட்டுப்படும். உங்களுக்கு தொந்தரவுகளும் கஷ்டங்களும் துன்பங்கள் என்பது இருக்காது. ஆனால் குரு பகவான் 7ஆம் இடத்திற்கு செல்லும் வரையில் தனுசு ராசி மூல நட்சத்திரக்காரர்கள் சிறிது பொறுமையாகவும் நிதானமாகவும் இருந்தால் பாதகம் இருக்காது. எத்தனை பலன்கள் உங்களுக்கு சொன்னாலும் பலனாகப்பட்டது மிகவும் வலிமையாக இருக்க வேண்டும். நற்பலன்கள் அதிகமாக நடக்க வேண்டும் என்றால் கட்டாயமாக உங்களுடைய ஜாதகத்தில் தசா நல்ல நிலையில் இருக்க வேண்டும். குரு பகவான் பெயர்ச்சி பெற்று ஒரு மாதத்தில் ராகு கேது பெயர்ச்சி பெறுவார்கள். ராகு கேது பெயர்ச்சி என்பது உங்களுக்கு ராகு பகவான் 3ஆம் இடத்திற்கு வருவார், கேது பகவான் உங்களுக்கு 9ஆம் ராசியில் அமருவார். அப்படி அமரும்போது சனி பகவானால் பெரிதளவு பாதகத்தை உங்களுக்கு செய்துவிட முடியாது. 3 கிரகங்களும் உங்களுக்கு சாதகமாக அமரும்போது ஒரு கிரகமாக இருந்தாலும் சனி பகவான் நன்மைகளை தடுப்பார், கஷ்டங்களை அதிகரிப்பார், உங்களுக்கு செய்யும் தொழிலில் பிரச்சனைகளை கொடுப்பார். இதையும் மீறி குரு பகவான், ராகு கேது 3 கிரகங்களும் உங்களை காப்பாற்றி நல்வழி உங்களுக்கு வழி நடத்தும். ஆனால் சனி பெயர்ச்சி பெற்றதும் சனி பகவான் பெயர்ச்சி பெறுவதற்கு 6 மாதங்களுக்கு முன்பதாகவே கடுமையான கோபங்களை உங்கள் மீது கொடுப்பார். அப்பொழுது எண்ணற்ற பிரச்சனைகளும் தாங்க முடியாத தொல்லைகளும் வந்து கொண்டே இருக்கும். குரு பகவான் பெயர்ச்சியானதும் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்புகள் குறையும்.
குடும்பத்தில் ஏற்பட்ட கஷ்டங்கள் விலகும். பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேரலாம். இதனால் வரையில் கடனாளிகளாகவோ நோயாளிகளாகவோ செயல்பட முடியாத மனிதர்களாகவோ மூல நட்சத்திரக்காரர்கள் இருந்திருந்தால் சனி பகவான் பெயர்ச்சி என்பது பாதகத்தை அதிகமாக தந்தாலும் குரு ராகு கேதுக்கள் பெயர்ச்சி என்பது உங்களுக்கு இழந்தவை, நீங்கள் விட்டு பிரிந்தவர்கள், உங்களை விட்டு பிரிந்தவர்கள், உங்கள் குடும்பத்தில் ஏற்பட்டிருந்த பல வகையான சிக்கல்கள், குடும்பத்தில் ஏற்பட்டிருந்த பிரிவினைகள், செய்யும் தொழிலில் ஏற்பட்டிருந்த தடைகள், தாமதங்கள், எதிர்ப்புகள் அனைத்தும் விலகும். வாழ்க்கையில் முன்னேற்ற பாதைக்கு கொண்டு செல்லும். சனி பகவானுக்கென்று தனியாக நீங்கள் பரிகாரம் செய்வதற்குண்டான வழி இருக்கும். அருகில் உள்ள ஆலயங்களுக்கு சென்று சனிக்கிழமை தோறும் நவகிரகங்களில் இருக்கக்கூடிய சனி பகவானை வலம் வந்து வணங்குவதும், அருகில் உள்ள சிவனாலயங்களுக்கு சென்று நீங்கள் மாலை நேரத்தில் சிவபெருமானை தரிசனம் செய்வதும் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நற்பலன்களை செய்யும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.